தேர்தல் தொடர்பாக இன்னைக்கு நீங்க டெல்லி போறீங்களா?
ஏற்கனவே பாஜக அரசு என்ன சொன்னாங்க? ஜாயிண்ட் ஒர்க்கிங் கமிட்டி அமைக்கிறேன்னாங்க. இது வரைக்கும் அந்த கூட்டம் நடத்துறதே கிடையாது. எதற்காக நடத்தலை? ஏன் நடத்தலை? அப்போ மீனவர்கள், தமிழ்நாட்டு மீனவர்கள் மீது பாஜக அரசுக்கு, மோடிக்கு அக்கறை இல்லை. கைது செய்தாலும் சரி, படகுகளை பறிமுதல் செய்தாலும் சரி, வலைகளை கிழித்தாலும் சரி, தண்டனை கொடுத்தாலும் சரி, அக்கறை இல்லாமல் தமிழ்நாட்டு மீனவர்களுக்கு எதிராக பாஜக அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகவே இதை காங்கிரஸ் பேரியக்கம் வன்மையாக கண்டிக்கிறது. இன்று முத்தமிழறிஞர் கலைஞருடைய நினைவிடம் திறப்பு விழா. இந்த திறப்பு விழா மிகவும் பிரம்மாண்டமாக நடக்க இருக்கிறது. எங்களுடைய தலைவர்கள் அதில் கலந்து கொள்ளுகிறார்கள். அவசரமாக நான் இன்று புதுடெல்லியிலிருந்து தலைவர் அவர்கள் வர சொல்லியிருக்கிறார். 12:15 மணி விமானத்தில் புதுடெல்லி செல்ல இருக்கிறேன். ஆகையால் தான் 11 மணி உடைய பத்திரிகையாளர் சந்திப்பு 10:15 மணிக்கு முன்கூட்டியே நாங்கள் இதை நடத்த வேண்டியதாகிவிட்டது. நெக்ஸ்ட்.
அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை எப்ப சார்? நாடாளுமன்ற தேர்தல் குறித்து அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை, பல்வேறு கட்சிகள் பல்வேறு தொகுதி பங்கீடு முடிஞ்சிருக்கு. அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை.
பேச்சுவார்த்தை சுமூகமாக நடந்து கொண்டிருக்கிறது. எங்கள் தலைவர்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இன்று மாலை 6 மணிக்கு ஒரு ஆலோசனை கூட்டம் வைத்திருக்கிறோம் புதுடெல்லியில். அதற்காக இப்போ புதுடெல்லி விரைந்து கொண்டிருக்கிறோம். தகவல் வந்தவுடன் பத்திரிகையாளரிடம் நாங்கள் அதை சொல்லுவோம்.
அகில இந்திய தலைவர் மாநில மாநிலமாக சென்று ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். தமிழகம் எப்போது வருவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது?
புரியல.
அகில இந்திய தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே நிறைய மாநிலங்களுக்கு சென்று அங்க வந்து ஆலோசனை கூட்டத்தை மேற்கொண்டிருக்காரு. ஏற்கனவே தமிழகம் வருவதா 13ஆம் கடந்த மாதம் வருவதா சொல்லியிருந்தாங்க. இன்னும் வரைக்கும் வரவில்லை. எப்ப வராரு? அதற்கான ஆலோசனை கூட்டங்கள் எப்ப நடைபெறும்?
மிக விரைவில் வருவார், மிக விரைவில் வருவார். மோடி அரசு தொடர்ந்து மீனவர்களுக்கு மட்டும் எதிராக இல்லை, விவசாய பெருங்குடி மக்களுக்கும் எதிராக இருக்கிறது. 3 புதிய வேளாண்மை சட்டத்தை கொண்டு வந்தார்கள். வேளாண்மை பெருங்குடி மக்கள், விவசாயிகள்லாம் டெல்லியில் போராட்டம் செய்த பிறகு, பல உயிர்கள் போன பிறகு அந்த வேளாண்மை புதிய சட்டத்தை திரும்ப பெற்றார்கள். விவாதமே இல்லாமல் கொண்டு வந்தார்கள், விவாதமே இல்லாமல் திரும்ப பெற்றார்கள். இப்பொழுது மீண்டும் விவசாய பெருங்குடி மக்களுக்கு எதிராக மோடி அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதை கண்டித்து அந்த போராட்டங்கள் அங்கே நடந்து கொண்டிருக்கின்றன. நாங்களும் அங்கே டெல்லியில் போராட்டம் நடத்துகின்ற விவசாயிகளுக்கு ஆதரவு கொடுத்து அதில் கலந்து கொண்டிருக்கிறோம்.
காங்கிரஸ் கட்சி ஊழல் கட்சின்னு உள்துறை அமைச்சர் அமித்ஷா கடுமையா சாடியிருக்காரு நேற்று பொதுக்கூட்டத்துல.
அவங்க சொல்கிறது எதையுமே உண்மை கிடையாதுங்க. உண்மையே பேச தெரியாதவங்க தான் பாஜக தலைவர்கள், பாஜக அமைச்சர்கள். என்னென்ன வாக்குறுதி கொடுத்தாங்க? என்ன வாக்குறுதி கொடுத்தாங்க? நாங்கள் வந்தால் பெட்ரோல் விலையை பாதியாக குறைப்போன்னாங்க, டீசல் விலையை பாதியாக குறைப்போன்னாங்க, இந்தியாவுடைய பண மதிப்பை அமெரிக்கா டாலருக்கு நிகராக கொண்டு செல்வோன்னு சொன்னாங்க, 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுப்போன்னாங்க. எதையாவது உண்மை இருக்கா? சிறு குறு தொழிலெலாம் நாங்கள் வந்தால் மிகப்பெரிய உச்சத்தை தொடும் நாங்கள். இன்றைக்கி சிறு குறு தொழிலாம் அழிச்சிட்டாங்க. அவங்க சொன்னதை எதை செய்கிறாங்க? கருப்பு பணம்லாம் இப்போ சொல்கிறாங்க ஊழல் கட்சின்னு. கருப்பு பணத்தெல்லாம் சுவிஸ் வங்கியில் இருக்குது, நான் வந்தால் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து 15 லட்ச ரூபாய் ஒரு வாக்காளர் கொடுப்பேன். நாங்கள் கொடுத்தாங்களா? எங்கே இருக்குது அந்த கருப்பு பணம்? அதே மாதிரி தான் ஊழல் கட்சின்னு பார்த்தா பாஜக தான். 2.5 கோடிக்கு ஒரு கிலோமீட்டர் போடுற சாலையை 250 கோடிக்கு போட்ட ஒரு மிகப்பெரிய ஊழல் கட்சி பாஜக. தேர்தல் பத்திரம் ஒரு நவீன ஊழல், உலகத்திலே எங்குமே இல்லாத ஊழல். ஊழல்வாதிகள்லாம் கேள்விப்பட்டிருக்கோம், விமானத்தை ஏறி ஓடனவங்களாம் கேள்விப்பட்டிருக்கோம் நாட்டை விட்டு. அதை விட மோசமான ஊழலை பாஜக செய்து கொண்டிருக்கிறது. தேர்தல் பத்திரம். இப்போ பாகிஸ்தானில் தான் வந்து உச்சநீதிமன்றம் தலையிட்டு, அங்கே சர்வதிகார நாடு, சர்வதிகாரம் நடக்கிறது, உச்சநீதிமன்றம் தலையிட்டு தீர்ப்பு கொடுத்து அதை மாற்றும். இப்போ இந்தியாலையும் அதே மாதிரி உச்சநீதிமன்றம் தலையிடுது எல்லாத்துக்குமே. தேர்தல் பத்திரம், சண்டிகார் மேயர் தேர்தல்.
சார், தலைவர் இன்னைக்கு டெல்லி போறீங்க, இந்த தொகுதி தொடர்பாக நீங்க ஆலோசனை நடத்த போறீங்க. இந்த கூட்டணியில வந்து நீங்க ஏற்கனவே முதற்கட்ட பேச்சுவார்த்தை நடக்கும்போது கூடுதலா 1-2 சீட்டு வேணும்னு கேட்டிருந்தீங்க. காங்கிரஸுக்கு வந்து திமுக கூட்டணியில இந்த தடவை கூடுதல் இடம் கிடைக்குமா, இல்ல பழைய இடம் எண்ணிக்கை கிடைக்குமா? நீங்க உங்களுடைய எப்படி வற்புறுத்த போறீங்க?
நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை கூட தோழமையோடு இருக்கும், உண்மையான தோழமையோடு இருக்கும், நட்புணர்வோடு இருக்கும். அதனுடைய தலைவர் ராகுல் காந்தி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தளபதியோடு ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையோடு இருக்காங்க. ஆகையால் எவ்வளவு தொகுதியை பெற வேண்டும், கேட்க வேண்டும் என்று எங்களுக்கு உரிமை இருக்கிறது. அவர்களும் மனம் வந்து கொடுப்பதற்கு மனம் இருக்கிறது.
இல்ல குறையாதுங்கிற நம்பிக்கை இருக்கா?
எதுக்கு குறைக்கணும்?
இல்ல உங்க எண்ணிக்கை கடந்த தடவை இல்ல 9+1 போன தடவை வாங்குனீங்க.
இல்லை உங்கள் ஆசையா அதை குறைக்கணும்னு? உங்கள் ஆசையா? தலையாட்டுறாங்க ஆசைன்னா.
9+1 வாங்குனீங்க. இந்த தடவை அந்த 9+1 குறையாதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, எங்கள் அகில இந்திய தலைமை முடிவு பண்ணோம். இன்றைக்கி அந்த ஆலோசனை கூட்டம் தான் கூப்பிட்றோம். கண்டிப்பாக பெருந்தன்மையோடு திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸை நடத்தும், அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. போன தேர்தல் என்பது வேறு, இந்த தேர்தலில் மிகப்பெரிய எழுச்சி பெற்றிருக்கு காங்கிரஸ் பேரியக்கம். குறிப்பாக தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இந்த தேசிய ஒற்றுமை நடைப்பயணம் பாரத் ஜோடோக்கு பிறகும் இப்போ பாரத் நியாயாவுக்கு பிறகும் ஒரு மிகப்பெரிய எழுச்சி பெற்றிருக்க இளைஞர்கள்லாம் சராசரியாக காங்கிரஸில் சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரே ஒரு உதாரணம், 2 தினங்களுக்கு முன்னும் கூட சென்னை மாமன்ற உறுப்பினர், வழக்கறிஞர்கள் எல்லாம் வந்துட்டு இருக்காங்க. எல்லா மாவட்டங்களிலையும் இப்போது சேர்ப்பதற்கு தேதி கொண்டிருக்கிறார்கள். காங்கிரஸ் பேரியக்கத்தில் தன்னை இணைத்துக் கொள்ள வேண்டும், ராகுல் காந்தி பின்னால் அணிவகுக்க வேண்டும் என்று.
இல்ல சிறிய கட்சிகள்லாம் கூட ஒரு சீட்டு எங்களுக்கு கூட வேணும்னு சொல்லி அவங்ககிட்ட உரிமையோட கேட்கறாங்க. நீங்க என்ன எங்களுக்கு குறையாதுன்னு சொல்றதுக்கு நீங்க யோசிக்கிறீங்க, கூடுதல் கேட்கறதுக்கு யோசிக்கிறீங்க.
இல்லை இல்லைங்க, ஒரு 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 நிமிஷம். சிறிய கட்சி நீங்களே சொல்லிட்டீங்க, அப்போ பெரிய கட்சின்னு எங்களை சொல்கிறீங்க. எங்கள் அகில இந்திய தலைமை முடிவு பண்ண எதுவாக இருந்தாலும்.